ஆப்கானிஸ்தானில் பெண்கள் மருத்துவம் படிக்க தடை, ரஷீத் கான் வேதனை. Israel உக்கு எதிரான தீர்மானத்துக்கு இந்தியா ஆதரவு. பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி, பிரான்ஸ் அரசு கவிழ்ந்தது. காசாவில் அகதிகள் முகாம் அருகில் Israel தாக்குதல், 4 குழந்தைகள் பலி. நாசா தலைவராக ஜெரட் ஈசாக்மேன் நியமனம், ட்ரம்ப் அறிவிப்பு. உலகளாவிய ரீதியில் பேசுபொருளான கனடாவின் இணைய விளம்பரம். Israel இனப்படுகொலையிலும் இன சுத்திகரிப்பிலும் ஈடுபடுகின்றது. வெளிநாடொன்றில் அவசரகால இராணுவ சட்டம் பிரகடனம். Israel இனப்படுகொலையிலும் இன சுத்திகரிப்பிலும் ஈடுபடுகின்றது. Israel இனப்படுகொலையிலும் இன சுத்திகரிப்பிலும் ஈடுபடுவதாக Israel இன் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் மோசே யலூன் குற்றம் சுமத்தியுள்ளார். பேட்டியில் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டவர், இஸ்ரேலிய அரசாங்கம் தனது படையினருக்கு உயிராபத்தை ஏற்படுத்துகின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்குகளை அவர்கள் எதிர்கொள்ளும் நிலையை ஏற்படுத்துகின்றது. வடகாசாவில் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள கொமாண்டோக்கள் சார்பில் நான் பேசுகின்றேன். அங்கு யுத்த குற்றங்கள் இழைக்கப்படுகின்றன. இதேவேளை தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் இஸ்ரேலிய அரசாங்கம் கைப்பற்றுவதற்கும் தன்னுடன் இணைத்துக் கொள்வதற்கும் இன சுத்திகரிப்பினை மேற்கொள்வதற்கும் என அவர் தெரிவித்துள்ளார். கடும் போக்காளர்கள் காசாவில் யூத குடியேற்றங்களை ஏற்படுத்த முயல்கின்றதாகவும் காசாவின் வடபகுதியில் உள்ள மக்களை கால வரையறையின்றி அங்கிருந்து வெளியேறுமாறு வேண்டுகோள் விடுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாடொன்றில் அவசர கால இராணுவ சட்டம் பிரகடனம். தென்கொரியாவின் ஜனாதிபதி யூன் சுக் இயோல் அவசரகால இராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்தியுள்ளார். வடகொரிய கம்யூனிஸ்ட் சக்திகளிடமிருந்து நாட்டை பாதுகாப்பதற்கும் மற்றும் அரசாங்கத்துக்கு எதிரான தேச விரோத சக்திகளை அகற்றுவதற்கும் இவ்வாறு அவசரகால இராணுவ சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகளாவிய ரீதியில் பேசுபொருளான கனடாவின் இணைய விளம்பரம். கனடா தற்பொழுது அகதி அந்தஸ்து கோரும் செயல்முறை கடினமாக்கப்பட்டிருப்பதாக எச்சரிக்கும் வகையிலான இணையவழி விளம்பர பிரச்சாரம் ஒன்றை உலகளாவிய ரீதியில் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விளம்பர பிரச்சாரமானது இஸ்பானிய மொழி, உருது, உக்ரைனிய மொழி, இந்தி மற்றும் தமிழ் உள்ளடங்கலாக 11 மொழிகளில் எதிர்வரும் மார்ச் மாதம் வரை முன்னெடுக்கப்படவிருப்பதாக கனடாவின் குடிவரவு திணைக்களம் ராய்டர் செய்தி சேவைக்கு தெரிவித்துள்ளது. அகதி அந்தஸ்து கோரலை மட்டுப்படுத்தும் நோக்கிலேயே பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அரசாங்கத்தினால் இந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த 4 மாத இணையவழி விளம்பர பிரச்சாரத்துக்காக கடந்த 7 வருடங்களுக்கு மேலாக இதனை போன்ற விளம்பரங்களுக்காக செலவிடப்பட்ட மொத்த தொகையில் 3 பங்கு தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதேவேளை சர்வதேச ரீதியில் புலம்பெயர்வோரையும் அகதிகளையும் பெரும் எண்ணிக்கையில் உள்வாங்கும் நாடாக இருந்து வரும் கனடாவில் இந்த அறிவிப்பு கனடாவுக்கு செல்வோருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Israel உக்கு எதிரான தீர்மானத்துக்கு இந்தியா ஆதரவு.
Israel உக்கும் palastine த்தின் காசா நகரை நிர்வகித்து வரும் hamas போராளிகளுக்கும் இடையே ஓராண்டுக்கும் மேலாக போர் நீடித்து வருகிறது. காசா மீது குண்டுமழை பொழிந்து வரும் Israel இன் தாக்குதல்களால் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். பலர் தங்களது வீடுகள் உடைமைகளை இழந்து நெருக்கடியாகி தவிக்கின்றனர். hamas அமைப்பினரை ஒழித்து கட்டும் வரை போர் ஓயாது என கூறியுள்ள Israel தொடர்ந்தும் தாக்குதலை தீவிரமாக நடத்தி வருகிறது. இதனிடையே palastine த்துக்கு ஆதரவாகவும் Israel உக்கு எதிராகவும் ஐநா பொதுசபையில் பல்வேறு தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஆக்கிரமிக்கப்பட்ட palastine பகுதியிலிருந்து Israel வெளியேற வேண்டும் என்பதை வலியுறுத்தும் தீர்மானம் ஒன்று நேற்று முன்தினம் ஐநா பொதுசபையில் கொண்டுவரப்பட்டுள்ளது. palastine பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு என்ற பெயரிலான தீர்மானத்தை செனகல் நாடு முன்மொழிந்துள்ளது. விவாதத்துக்கு பின்னர் தீர்மானம் ஓட்டெடுப்புக்கு விடப்பட்டுள்ளது. அப்பொழுது இந்தியா தீர்மானத்துக்கு ஆதரவாக தனது வாக்கை செலுத்தியிருக்கின்றது. இந்தியா தவிர்த்து மேலும் 156 நாடுகள் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளன. Israel, அர்ஜென்டினா, ஹங்கேரி உட்பட 8 நாடுகள் தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்த நிலையில் உக்ரைன், கேமரூன் உள்ளிட்ட 7 நாடுகள் வாக்களிப்பை புறக்கணித்துள்ளன. ஆப்கானிஸ்தானில் பெண்கள் மருத்துவம் படிக்க தடை, ரஷீத் கான் வேதனை. தெற்காசிய நாடான ஆப்கானிஸ்தானில் 2021ஆம் ஆண்டு முதல் தலிபான்கள் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இங்கு பெண்கள் சிறுமிகளுக்கு ஆடை கட்டுப்பாடுகள், கல்வி கற்க வேலைக்கு செல்ல தடை, பொது இடங்களுக்கு ஆண்களின் துணை இல்லாமல் செல்லவும் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை தலிபான் அரசு விதித்து வருகிறது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் நர்சிங் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளை பெண்கள் பயில தலிபான் அரசு தடை விதித்துள்ளது. இந்த தடைக்கு அந்நாட்டு கிரிக்கெட் வீரர் ரஷீத் கான் வருத்தம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கற்றலின் முக்கியத்துவத்தை குர்ஆன் வலியுறுத்துகிறது. ஆப்கானிஸ்தானில் பெண்களுக்கான கல்வி மற்றும் மருத்துவ நிறுவனங்கள் அண்மையில் மூடப்பட்டதை ஆழ்ந்த வருத்தத்துடனும் ஏமாற்றத்துடனும் பார்க்கிறேன். இந்த முடிவு பெண்களின் எதிர்காலத்தை மட்டுமல்ல, நமது சமூகத்தின் கட்டமைப்பையும் கடுமையாக பாதிக்கும். ஆப்கானிஸ்தானில் பெண் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் கடுமையான பற்றாக்குறை பெண்களின் உடல்நலம் மற்றும் கண்ணியத்தை நேரடியாக பாதிக்கிறது. அதனால் இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். ஆப்கானிஸ்தான் பெண்கள் தங்களது கல்வி உரிமையை மீட்டெடுத்து நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்க முடியும். அனைவருக்கும் கல்வியை வழங்குவது ஒரு சமூக பொறுப்பு மட்டுமல்ல, அது நமது தார்மீக கடமை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி, பிரான்ஸ் அரசு கவிழ்ந்தது. அரசியல் நெருக்கடியால் பிரான்சில் ஆட்சி கவிழ்ந்துள்ளது. பிரான்ஸ் பிரதமர் மைக்கேல் பார்னியர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றியடைந்துள்ளதால் ஆட்சி கவிழ்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
கடந்த 60 ஆண்டுகளின் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு மூலம் பிரான்ஸ் அரசாங்கம் கவிழ்க்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். பிரான்சில் கடும் பட்ஜெட் பற்றாக்குறை காரணமாக அரசு மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றுள்ளது. பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 577 உறுப்பினர்களில் 331 பேர் பார்னியர் அரசுக்கு எதிராக வாக்களித்திருக்கின்றனர். இதனால் பிரான்சில் ஆட்சி கவிழ்ந்திருக்கின்றது. இது அதிபர் இம்மானுவேல் மேக்ரானுக்கு கடும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகின்றது. மேலும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரானுக்கு பதவி விலக வேண்டுமென எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் அகதிகள் முகாம் அருகில் Israel தாக்குதல், 4 குழந்தைகள் பலி. காசாவை நிர்வகித்து வரும் hamas அமைப்பினருக்கும் Israel உக்கும் இடையிலான மோதல் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தீவிரமடைந்துள்ளது. hamas அமைப்பினரை முற்றிலும் ஒழிக்கும் நோக்கத்தில் கடந்த ஆண்டு காசா மீது போர் தொடுத்த Israel பெரும்பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளது. எனினும் hamas வசமுள்ள Israel பணைய கைதிகள் விடுவிக்கப்படாததால் Israel தாக்குதலை தொடர்கிறது. அந்த வகையில் இன்று மத்திய காசாவில் உள்ள நுசைராத் அகதிகள் முகாம் அருகே இன்று Israel வான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அகதிகள் முகாமில் உள்ள தங்குமிடங்களுக்கு வெளியே கூடியிருந்த மக்கள் மீது வெடிகுண்டுகள் விழுந்து வெடித்திருக்கின்றன. இதில் 4 குழந்தைகள் உட்பட 5 பேர் கொல்லப்பட்டதாகவும் 15 பேர் காயமடைந்ததாகவும் அங்குள்ள மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி Israel தரப்பில் எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. Israel hamas போரில் hamas போராளிகள் மற்றும் அப்பாவி பொதுமக்கள் என 44,500 பேர் இதுவரை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் சிறு குழந்தைகள் எனவும் காசா சுகாதார அமைச்சகம் கூறியிருக்கின்றது. ஆனால் 17,000 hamas போராளிகள் போரில் கொன்றிருப்பதாக Israel தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதையும் hamas தரப்பு வெளியிடவில்லை. நாசா தலைவராக ஜெரட் ஈசாக்மென் நியமனம், ட்ரம்ப் அறிவிப்பு. அமெரிக்காவில் கடந்த 5ஆம் தேதி நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு பதவிகளுக்கு ஆட்களை அவர் நியமித்து வருகின்றார். அவற்றில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன உரிமையாளர் மற்றும் உலக பணக்காரரான எலான் மஸ்குக்கும் இடம்பெற்றுள்ளார். இதன்படி பாதுகாப்பு, வீட்டு வசதி, விவசாயம், தொழிலாளர் துறை, தேசிய சுகாதார மைய இயக்குநர் மற்றும் ஐநாவுக்கான அமெரிக்க தூதர் உட்பட பல்வேறு பதவிகளுக்கு ட்ரம்ப் நபர்களை நியமித்து வருகின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் நாசா அமைப்பான அடுத்த தலைவராக ஜாரெட் ஈசாக்மேன் என்பவரை அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் நியமித்திருக்கின்றார். ஷிஃப்ட் 4 என்ற ஆன்லைன் பணப்பரிமாற்ற நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான அவர் கோடீஸ்வரர் ஆவார். இது பற்றி ட்ரம்ப் கூறும் பொழுது, ஒரு நிறைவான வர்த்தக தலைவர், ஏழை பங்காளர், விமானி மற்றும் விண்வெளி வீரரான ஜரட் ஈசாக்மேனை நாசாவின் நிர்வாகியாக நியமிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நாசா அமைப்பின் கண்டுபிடிப்பு மற்றும் உந்துதல், விண்வெளி அறிவியல், தொழில்நுட்பம் ஆகியவற்றில் அளப்பரிய சாதனைகளுக்கான வழிகளை ஏற்படுத்துவது மற்றும் கற்றுக்கொள்வது ஆகியவற்றை ஜாரெட் வழிநடத்தி செல்வார் என குறிப்பிட்டிருக்கின்றனர். ஜாரெட், அவருடைய மனைவி மோனிகா மற்றும் அவர்களுடைய குழந்தைகள் மிலா மற்றும் லிவ் ஆகியோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். ட்ரம்பின் இந்த நியமன அறிவிப்புக்கு ஈசாக்மென் தன்னுடைய நன்றியை தெரிவித்திருக்கின்றார். மனித வரலாற்றில் மிக சிறந்த சாதனை படைப்பதில் முன்னணியில் திகழும் நாடாக அமெரிக்காவை வழிநடத்துவதில் ஆர்வத்துடன் இருக்கின்றேன் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்களில் ஒருவரான எலான் மஸ்குடன் விரிவான நிதி சார்ந்த தொடர்பை ஈசாக்மேன் வைத்திருக்கின்றார்.